Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. இந்த மாதம் முடிஞ்சதுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு பன்னிரெண்டாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த பன்னிரெண்டாவது மாதம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இறுதி மாதம். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இறுதி கட்டத்துக்கு எல்லாருமே வந்துட்டோம். இந்த இறுதி கட்டம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நாம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே தெரிஞ்சுக்கணும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் டிசம்பர் மாத ராசி பலனை ஃபுல்லாக ஃப்ளெக்சிபிளாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு டிசம்பர் மாதம் தலையெழுத்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ ஷேர் பண்ணக்கூடிய பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்து நோட் பண்ணி அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கு கடவுள்கிட்ட நீங்கள் கதறி அழுதாலும் விதிப்படி நடக்க வேண்டிய விஷயம் நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னென்னா கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள். கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதெல்லாம் டிசம்பர் மாதம் உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் டிசம்பர் மாத பலன்கள் நீங்கள் பெறுவது ஈஸியாக நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் என்னங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத பலன்கள் முழுமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கும்ப ராசிக்காரங்க அவிட்ட மூணு நான்கு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகநிலை என்னங்கிறத சொல்கிறேன், கிரகநிலையை தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழிற்ஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், லாபஸ்தானத்தில் புதன், அயனசைன போகஸ்தானத்தில் சனி. இதுதான் கிரகநிலைகளாக டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைய இருக்குது. கிரக மாற்றங்களும் கொஞ்சம் இருக்குது. கிரக மாற்றங்களும் என்னென்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். கிரக மாற்றங்களும் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் பகவான் வந்து லாபஸ்தானத்திலிருந்து அயனசைன போகஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து சனி பகவான் வந்து ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வந்து செவ்வாய் பகவான் தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. ஸோ இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் டிசம்பர் மாதம் காத்திருக்கு.
டிசம்பர் மாதம் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறது உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் நீங்கள் பெற போகிறீங்கிறத இப்போ நான் சொல்கிறத தெளிவாக இந்த வீடியோ பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. எந்த கடினமான வேலையும் சரியாக செய்து முடிக்கிறது மாதிரி நீங்கள் செயல்படணும். ஆக்சுவலி எந்த கடினமான வேலையாக இருந்தாலும் அதை கண்டு பயப்படாதீங்க. ஏன் என்னால் அந்த வேலை முடிக்க முடியாது, என்னால் முடிக்க முடியும், எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட்டை வந்து வர வச்சுக்கோங்க. அது எந்த அளவுக்கு வர வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எல்லா வேலையும் உங்களால் சரியாக செய்து முடிக்க முடியும். அப்படியெல்லாம் நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் நீண்ட வருடங்களுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு யோகா பெறக்கூடிய மாது அமையப்போகுது. அப்புறம் எல்லா காரியங்களும் உங்களுக்கு சுமூகமாக நடந்து முடியும். எதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனைலாம் வந்து வராது. மன துணிவு தான் உங்களுக்கு வேணும். அந்த துணிவு இருந்தால் தான் எல்லாத்துலேயும் வெற்றியானது பார்க்க முடியும். எதையும் வேகமாக செய்து முடிக்கக்கூடிய அந்த விவேகம் வந்து உங்ககிட்ட இந்த மாதத்துக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு எல்லாமே வந்து செய்ய முடியும். அப்புறம் செலவு மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கும், அதை மேனேஜ் பண்ணுங்கள். செலவை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா ஓரளவு கடன் வாங்காமல் தப்பிக்கலாம். அப்புறம் தடை தாமதங்கள்லாம் உங்களுக்கு நிறைய இருக்கிறதெல்லாம் விலகும். மற்றவர்கள் விஷயத்தில் கவனம் செலுத்துவதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா உங்களோட விஷயத்தை கவனம் செலுத்தி உங்களோட இதில் ஃபோக்கஸாக இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்னங்கிறத பார்த்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியும். நீங்கள் மற்றவங்க விஷயத்தில் கவனம் செலுத்துனீங்கன்னா அதில் உங்களுக்கு தான் பிரச்சனையே தவிர மற்றவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ ஃபோக்கஸை உங்களோட இதில் வந்து வைத்துக்கோங்க உங்கள் செயல்களில். ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே நான் வந்து டீப்பாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இன்னும் நிறைய இருக்குது, எல்லாத்தையுமே டீப்பாக தெரிஞ்சுக்கோங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு எதையும் சாதிக்கக்கூடிய திறமையானது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத முன்னேற்றமானது தொழிலில் காணப்படும். சரக்குகளை கையாளும் போது மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதில் கொஞ்சம் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சரக்குகளை வந்து கையாளும் போது மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி ஓகே தான். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். வேலைகளை செய்து முடிப்பதில் அக்கறை காட்டினீங்கன்னா இந்த வீண் அலைச்சல்களை தவிர்த்துக்கலாம். புதிய பதவியெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலிடத்தின் மூலம் அனுகூலம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன, சில அலைச்சல்கள், சில சோர்வு இதெல்லாம் வந்து இருக்கும். சில தடைகளை தாண்டி தானே வெற்றி பார்க்க முடியும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சில தடைகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராடணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் நீங்கள் வைத்துக்கணுமா. அந்த மாதிரி இருந்து செயல்படும் போது உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக உங்கள் ராசிக்கு பார்க்கும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையானது காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கூடுதல் வருமானம் கிடைக்கிறது உங்களுக்கு ஈஸியாக வந்து அமையும். கணவன் மனைவிக்கிடையே மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒற்றுமையானது காணப்படும். பிள்ளைகள்லாம் வந்து உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது உங்கள் மனதுக்கு ஒரு வகையான மகிழ்ச்சியை தரும். நினைத்ததை நடத்தி முடிப்பதில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கனாவே நடத்தி முடிக்க முடியும். சொத்து பிரச்சனைலாம் இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு தீர்வானது ஈஸியாக கிடைக்கும். பெண்கள் கூட எந்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பதிலும் வேகத்தை காணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்தவர் பிரச்சனைகளை தலையிடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இருக்கிறது நல்லது. தலையிடுவதை தவிர்த்துக்குங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இது வந்து பெண்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அப்புறம் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அடுத்தவரிடம் உங்களுடைய செயல் திட்டங்கள் பற்றி கூறுவதை தவிர்த்துக்குங்க. உங்களுடைய செயல் திட்டங்களை நீங்கள் வைத்து செயல்படுவது தான் நல்லது. அவசரமான முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துக்குங்க, அதுவும் நல்லது. பேச்சாற்றல் மூலம் தொழில் லாபம் கூடும். போட்டிகளை தவிர்க்க துணிச்சலான முடிவுகள் எடுக்கணும். யார்கிட்டையும் எதையும் ஷேர் பண்ணக்கூடாது, கவனமாக செயல்படுங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மேலிடம் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையலாம். நிதானமாக யோசித்து செய்வது எல்லாத்துக்குமே நல்லது. பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும். நடைபெறக்கூடிய சில விஷயங்கள் உங்கள் கோபத்தை தூண்டலாம். எனவே வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் எதிலும் மிக கவனமாக பேசுவதன் மூலம் நன்மையானது உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றிய எண்ணம் மேலோங்கும். அது தொடர்பான பணிகளில் ஈடுபடுவது கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். இல்லைனா கண்டிப்பாக நீங்கள் எதுலேயுமே நினச்ச மாதிரி மதிப்பெண் பெற முடியாமல் போகலாம். ஸோ கொஞ்சம் அவேர்னஸோடு செயல்படுங்க. அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் தாய்மாமனுடைய கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டியது வரும். வேலையில் கவனத்தோடு செஞ்சிங்கன்னா ஓரளவு நல்லது நடக்கும். அப்புறம் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா நன்மைகளும் தடையின்றி அடைவீங்க. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பீங்க. இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய் விலகும். அதனால் ஏற்பட்ட மனபாரம் குறையும். வரக்கூடிய உபரி வருவாயால் கடன் அடையப்படும். தொழிலதிபர்கள் கூட நீங்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து சேரும். ஸோ சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இப்படி தாங்க இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் புரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி ஒற்றுமை வந்து சுமூகமாக இருக்கும். மனைவி வழியில் வர வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யணும். வியாபாரம் அப்போ தான் பெருகும். போட்டியாளர்கள்லாம் விலகி செல்வாங்க. அதனால் எதுக்கும் நீங்கள் பெருசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்படி நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் டிசம்பர் மாதம் இதெல்லாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. பரிகாரம் உங்களுக்கு டிசம்பர் மாதம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வழிபாடு செய்யணும். இது செய்தினா காரிய வெற்றி உண்டாகும், எதிர்ப்புகள் நீங்கும், மனதைரியம் கூடும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திருங்க.
அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் வியாழன் என்று சொல்லப்பட்டிருக்கு. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபத்தி ஒன்பது முப்பது. ஸோ மொத்தமாக முழுமையாக டிசம்பர் மாதம் என்ன பலன் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத முழுசாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.